வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது கவிதா அவர்களை கைது பண்ணது உங்களுக்கு தெரியும். இடி சந்திரசேகர் அவங்க மதுபான பொண்ணு, மதுபான வழக்கு இன்றைக்கே டெல்லி கொண்டு போக போகிறாங்க. திடீர் தகவல், ஏற்கனவே கெஜ்ரிவாலுக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகிறதுலேருந்து விலக்களித்த நீதிமன்றம் இப்போ ஆஜராக சொல்லிட்டாங்க. அப்போ குறி கவிதாவுக்கு இல்லை, கெஜ்ரிவாலுக்கு. ஏன்னா கவிதாவுடைய செக்ரட்டரி வந்து இவர் பேர், கவிதா பேர், அதுக்கப்புறம் வந்து கெஜ்ரிவால் பேர், அதுக்கப்புறம் ஏற்கனவே மணிஷ் சிசோடியா பேர், இவங்க பேரை சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மணிஷ் சிசோடியாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, கவிதாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் யார்? கெஜ்ரிவால். அப்போ கவிதாவை வந்து இவ்வளவு நாள் அரெஸ்ட் பண்ணாமல் ஏன் இருந்தாங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 10 நாள் கெடு கொடுத்துருந்தாங்க அமலாக்கத்துறை கவிதாவுக்கு. அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்தவுடனே, கர்நாடக எலெக்ஷன், தெலுங்கானா எலெக்ஷன் வந்தோடனே சந்திரசேகர் ராவுக்கும் பிஜேபிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அதனால தான் கைது பண்ணாமல் இருக்காங்க அதுன்னு சொன்னதுனால தான் பிஜேபி அங்கே ரொம்ப மோசமாக தோத்துது. ஆனால் திடீர்னு இப்போ கவிதாவை கைது பண்ணுறாங்கன்னா திடீர்னு ஏன் கைது பண்ண வேண்டும் அப்படிங்கும்போது தான் தெரியுது, இல்லைங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அந்த குறி வேற ஒன்றும் இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், நாளைக்கு தேர்தல் ஆணையம் வந்து என்னைக்கு தேர்தல் அறிவிக்க போகுது. காங்கிரஸ் அதற்கு வந்து இதில் வந்து உள்நோக்கம் கொண்டது. பாரத் ஜோடோ யாத்திரை நாளைக்கு 5:30 மணிக்கு முடியுது. அந்த விஷயம் வெகுஜன மக்கள்கிட்ட தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக அதே மாதிரி நேரம் ஒரு 3:30 மணிக்கு தேர்தல் ஆணையம் இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் தேர்தல் நடக்குது, என்னைக்கு நடக்குங்கிறது பெரிய அறிவிப்பை வெளியிடுது. அப்போ திட்டமிட்டு இந்த நியாய யாத்திரை வெளியில் மக்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பிரச்சனையை கிளப்புது. எப்படி அந்த எஸ்பிஐ பாண்டு விஷயத்தை வந்து மறக்கடிக்கணுங்கிறதுனால சிஐஏ கொண்டு வந்தாங்களோ, அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் இந்த 2 பேரை போடுறாங்கல்ல, அதில் ஒரு பிரச்சனை வரும்போது அதை மறைக்கிறதுக்காக ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வராங்களோ, அதே போல் இது ஒரு மடைமாற்றும் அறிவிப்பு தான், இது வந்து சரியில்லை, தேர்தல் ஆணையம் இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. பட் இது வந்து மக்கள்கிட்ட மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இதெல்லாம் பெரும்பாலும் மக்கள்கிட்ட எடுபடாது, ஆமாங்க அவங்க தான் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. இன்னொன்று, அந்த யாத்திரை முடிவில் ராகுல் காந்தி உள்ளிட்ட கூட்டணி தலைவர்கள் பேசுகிறது, அது முக்கியம். எல்லாத்த விட இம்பார்ட்டன்ட் முக்கியமான விஷயம், இன்றைக்கி வந்து மம்தா பானர்ஜிக்கு வந்து அந்த ஒரு சீட்டு சொன்ன மாதிரி அகிலேஷ் யாதவ் ஒரு தொகுதியை ஒதுக்கிட்டார். அது கொஞ்சம் முக்கியமாக பேசப்படுது. ஏன்னா இந்தியா கூட்டணியில் அவர் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்தியா கூட்டணியில் ஒரு தொகுதி ஒதுக்கிட்டார். அகிலேஷ் ஒதுக்குனானே இந்தியா கூட்டணி ஒதுக்கிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு காங்கிரஸுடைய வாக்குறுதிகள், ஏற்கனவே காங்கிரஸுடைய வாக்குறுதிகள் இன்னும், அதுவும் இந்தியா கூட்டணியுடைய வாக்குறுதிகள் இன்னும் நிறைய இருக்குது. அதில் ஏற்கனவே ராகுல் காந்தி நிறையா சொல்லிட்டார், விவசாயிகளுக்கு நிறையா சொல்லியிருக்காரு. இந்த 1 லட்சம் ரூபாய் இந்த பெண்களுக்கு கொடுக்கறது, இதை இன்னும் பெரிய அளவுக்கு பிரகடனப்படுத்தணும். அது யார்?
ராகுல் காந்தி சொல்கிறத ராகுல் காந்தி சொல்லுவார், அவர் சொல்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கெஜ்ரிவால்லேருந்து சரத்பவார்லேருந்து உத்தவ் தாக்கரேலேருந்து இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள், இப்படி எல்லாரும் சேர்ந்து ஒரே மேடையிலேருந்து நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் 1 லட்சம் ரூபா கொடுப்போம் ஏழை பெண்களுக்கு, அப்புறம் அந்த இலவசம் நிறைய திட்டம், கிரகலட்சுமி திட்டம், எல்லா திட்டம் நாங்கள் கொடுப்போம்னு சொன்னால் அது பெரிய நியூஸ். அதற்கான வேலைகளை இப்போ வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் குறிப்பாக பிஜேபி, நம்ம ஏற்கனவே சொன்னோம், சமூக ஊடகங்கள், அதுவும் குறிப்பாக அந்த இளைஞர்களை மையப்படுத்தி இன்னைக்கு மோடி வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் காலையிலே அண்ணாமலை பேசுவார்னு சொல்லி நமோ செயலி ஒன்று, அந்த நமோ செயலியை நம்ம டவுன்லோட் பண்ணணுமா. எதுக்குன்னா ஏற்கனவே மிஸ்டு கால் கொடுத்து ஆளை சேர்த்தாங்கல்ல, இப்போ நமோ செயலியை டவுன்லோட் பண்ணி இந்த சின்ன பசங்க இருக்கா, சின்ன பசங்கன்னா அந்த 18 வயசு, ஏன்னா 18 19 காலேஜ் முடிச்சுட்டு இல்லை காலேஜில் படிக்கிற பசங்களுக்கு இன்றைக்கி அரசியல்னால் பெரும்பாலும் என்னென்னு தெரியாது. அவர்கள் அந்த சினிமா கினிமால தான் பார்க்குறாங்க. அவர்களை நம்ம பயிற்றுவிக்கிறதான் நம்ம பண்ணதான் தவறு. என்ன ஆகுது, அவர்களுக்கு வந்து சினிமா நடிகர்கள் மேலேயோ இல்லை அவங்க அரசியலுக்கு வந்தால் ஓட்டு போடுறாங்க, தப்புன்னாலும் அதுதான் அவங்களுக்கு தெரியுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம வந்து இந்த செயலி ஆப்பு இதெல்லாம் வந்து டிஜிட்டல் இந்தியா, இதன் மூலியமாக மோடி வந்து ஒரு பெரிய தலைவர். இப்போ விளம்பரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல இருந்தால் கூட மோடி கூப்பிட்டு வந்துடுவார், செத்தவங்களை மட்டும்தான் உயிர்ப்பிக்க மாட்டார், மற்ற எல்லா விஷயத்தையும் மோடி பண்ணுவார் அப்படின்னு பெரிய ஒரு இமேஜை அவரை கொண்டு வர்றாங்க. அதற்கு அவங்க யோசித்த விஷயம் என்னென்னா, இந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு இன்னும் நிறையா இருக்குது. அது எல்லாத்துலேயுமே பிஜேபி விளம்பரம் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபி விளம்பரம் நிறையா போயிட்டுருக்கும். அதுக்கு பல கோடிகள் செலவு. இப்போ இந்த நமோ செயலிங்கிறது என்ன, அதுக்குன்னு ஒரு ஆப்பை பண்ணி ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க. அதுதான் ஐடியா மணிகளாச்சே, நம்ம அண்ணாமலையிலேருந்து எல்லாம் மணிகளாக இருக்காங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஐடியா. அதாவது இந்த நமோ செயலியை பண்ணிட்டா பிரதமர் எங்கெங்கெல்லாம் பேசுகிறாரோ அதெல்லாம் இவர்கள்ட்ட வரும். ஆனால் அதில் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க அவங்க, அதான் நம்ம யோசிக்கிறோம். நீங்கள் செயலி போடுறீங்க எல்லாம் ஓகே, அதில் என்ன பேசுவீங்க? பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லுவீங்க, அப்புறம் வேறு என்ன பண்ணுவீங்க? இது நாங்கள் பண்ணோம் அது நாங்கள் பண்ணோம்னு ஒன்றும் சொல்ல முடியாது. வேறு என்ன சொல்லுவீங்க? என்ன ஒன்று இஸ்லாமியர் கிறிஸ்டியனர்களுக்கு வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ண முடியும். ஆனால் என்னென்னா இன்றைக்கி ஊடகம்ங்கிறது ரொம்ப பெருசுங்க. இவங்க நினைக்கிற மாதிரி இவங்ககிட்ட இருக்குது அதிகாரம், அதில் மறுக்கல, மொத்தமாக இருக்குது. ஆனால் என்னென்னா இன்றைக்கி அந்த கமெண்டு கிமெண்டு நெகட்டிவ் நிறைய இருக்குது. நீங்கள் அந்த அளவுக்கு ஈஸியான இன்றைக்கெல்லாம் ஒரு இதை கருத்தை திணிச்சிட முடியாது. தமிழ்நாட்டில் எவ்வளவோ சம்பவங்கள் நடந்துகிட்ருக்குது, உங்களுக்கு தெரியும். தொடரட்டும் உங்கள் பொற்காலம்னு திமுக போட்டுச்சு, அவ்வளோ விளம்பரம் கொடுத்தாங்க. அந்த தேர்தலில் திமுக தோத்துது. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்து விளம்பரம் போட்டாங்க, ஜெயலலிதா அம்மா தோத்தாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப புத்திசாலிங்க. நீங்கள் விளம்பரம் எப்போ பார்த்து அது ஒரு திகட்டி போயிடும். ரொம்பலாம் பண்ணிங்கன்னா இன்றைக்கி அதான் பிஜேபி நம்ம தொடர்ந்து அதான் சொல்லிகிட்டு இருப்போம். வாழ்க்கை ஒரு வட்டம், எல்லாமே அப்படிதாங்க. மேலே போனால் இறங்கியே ஆகணுங்க, கால நியதிங்க. அப்பேற்பட்ட ஹிட்லர் கடைசியாக எல்லா நாட்டையும் பிடிக்கிறேன்னு இனிமேல் நம்மளை எதிரியே இல்லைன்ட்டார். அப்புறம் என்ன ஆனார் கடைசியாக அவருடைய முடிவு எப்படி இருந்ததுன்னு நமக்கு தெரியும். நெப்போலியன் என்ன ஆறான்னு தெரியும்.
பக்கத்தில் இங்கே ட்ரம்ப் ரொம்ப பேசிகிட்டு இருந்தார், என்ன ஆனாருன்னு தெரியும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் யாருமே வந்து பெருசாக நீங்கள் பர்வேஸ் முஷரஃப் நவாஸ் ஷெரீப்பை காலி பண்ணிட்டு வந்தார், இராணுவ தளபதியாக இருந்தவர் வந்தார். கடைசியாக என்ன ஆனார்? நாட்டிலேருந்து ஓடி போய் ஒரு இடத்துல என்ன நிலைமையில் இறந்தார். இப்போ பக்கமாக என்னாச்சு? நவாஸ் ஷெரீப் இதே மாதிரி பண்ணி அவரை ஊரை விட்டு ஓடி இப்போ தான் வந்திருக்காரு. இந்த மாதிரி உலகத்தில் நிறைய உதாரணங்கள் நிறையா இருக்குது. எப்படி வாழ்ந்த மனிதர்கள், எப்படி பேசிய மனிதர்கள் கடைசியாக என்ன நிலைமைக்கு ஆனாங்கிறதெல்லாம் நான் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் மக்களுக்கு நல்லது பண்ணினாலும் கெட்டது பண்ணாமல் இருக்கணும். நீங்கள் கெட்டது பண்ணால் கண்டிப்பாக அதன் விளைவை அனுபவித்தே தீர வேண்டும். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி நீங்கள் தமிழ் மக்களே, அது மக்களே, இது மக்களே, ஆத்தாகை ஓத்தாகை என்னென்னமோ பேசுகிறாரு. அவர் பேசுகிறத பாருங்கள், ஆத்தாகை என்னென்னமோ சொல்கிறாரு, நமக்கு ஹிந்தி வார்த்தை புரியவே மாட்டேது. ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இன்றைக்கி அவர் பேசுகிற பேச்சு எல்லாரும் கரகோஷம் எழுப்புங்கள் எழுப்புங்களாங்க, நம்ம ஆளுங்களாம் உட்காந்துருக்காங்க, ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒருத்தர் சொல்கிறார், ஏங்க எல்லாம் பண்ணுங்க பண்ணுங்க, செல் எடுத்து காமிங்கிறாரு, அதை எடுத்து காமிங்கிறாரு. அதாவது என்னென்னா, இன்னொன்று நீங்கள் பாருங்கள், அந்த இதை வந்தீங்கன்னா வந்து விட்டார், ஜெயித்து விட்டார்மா, அதே மாதிரி பாரத் மாதா கி அப்படி முறை. நான் என்ன கேட்குறேன்னா, எல்லாருக்கும் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்க, ஒரிசாக்கு என்ன பண்ணீங்கன்னு சொல்லாமல் எப்போ பார்த்தாலும் இது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இது ரொம்ப நாள் நீடிக்கும்னு நமக்கு தோணுங்க. இந்தியாவில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் இந்தியா மேலே பற்று பாசம்லாம் உண்டுங்க. இவர் ஏதோ பற்று பாசத்தை பண்ணுற மாதிரி ஒரு என்ன இது இதுக்கு முன்னால் யாரும் சொல்லவே இல்லையா? நேருலேருந்து இந்திரா காந்தி எல்லாரும் தான் இருந்தாங்க, காந்தி அவர்கள் இருந்தார். நீங்கள் எதனோ பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்னா அப்போ நாங்கள்லாம் யாருன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது நமக்கு. இவர் பேசுகிறத பார்த்தா இவர் தான் இந்தியாவுடைய ப்ராப்பரேட்டர், ஒரே ஒரு இது உரிமையாளர் மாதிரி பேசிகிட்டு இருக்காரு, நம்மெல்லாம் ஒன்றுமே தெரியாத மாதிரி. அதோட அண்ணாமலை சோக்கா சொன்னார் பாருங்க, ஐயோ நமக்கு உண்மையே புரியல. ஒரு பெரிய மகான் அது விவேகானந்தரையும் நரேந்திர மோடியும் பொறுத்துறாருங்க. விவேகானந்தர் எங்கே இருக்காருங்க? இங்கே இருக்க ஒரு நடிகர், அவரை பற்றி நம்ம ரொம்ப பேச வேணாம், சரத்குமார், ஐயோ அவரெல்லாம் அவருக்கு மொத்தம் வீட்டில் 3 ஓட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, மக்கள் உங்களுக்கு ஆதரவாளர்கள்ட்ட பேசுகிற மாதிரிலாம் பேசக்கூடாது. நீங்கள் எப்படி கர்ம வீரர் காமராஜர் ஐயாவையும் மோடியும் ஒப்பிடல, அப்போ உங்கள் தரம் என்ன? இதெல்லாம் சரத்குமார் வந்து இந்த மாதிரிலாம் சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது, தெரியலன்னா அமைதியாக வீட்டில் உட்காரணும். இந்த மாதிரிலாம் காமராஜர் ஐயாவோடலாம் ஒப்பிடலாமா மோடி அவர்களை? இதே மாதிரி தான் இளையராஜா ஒருத்தர் சொன்னார், இந்த கேவலம் இந்த பதவிக்காக. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இன்றைக்கி கன்னியாகுமரியில் நம்ம பார்த்தோம் என்ன நிலவரம்ன்ட்டு. தமிழ்நாட்டிலேயே பாருங்கள், இந்த எலெக்ஷனில் பிஜேபி எந்த அளவுக்கு பண்ணுது. பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் பிடிச்சி கிடிச்சி அவங்களுக்கு அதை தரேன் இதை தரேன்னு மிரட்டி கூட்டு வந்துட்டாங்க. அநேகமாக சேர்ந்துருப்பாங்க இன்னும் கொஞ்ச நாளில். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், வரக்கூடிய தேர்தல் பிஜேபி யூடியூப் ஃபேஸ்புக் மூலியம் ஒன்று, தேர்தல் ஆணையம் மூலியமாக இன்றைக்கி காங்கிரஸ் இது பண்ணுறது. இப்போ காங்கிரஸ் வந்து நாளைக்கு வந்து அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அநேகமாக 20ஓ 18ஓ ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறாங்க. ஏன்னா மம்தா பானர்ஜி வந்து காயம் இருக்கிறதுனால அவங்க வரமாட்டாங்கன்னு நினைக்கிறோம். மற்றபடி எல்லா கூட்டணி கட்சி தலைவர்கள் வருவாங்க. இதுக்கு நடுவில் அஸ்ஸாமில் ஒரு பிரச்சனை. அஸ்ஸாமில் வந்து ஆம் ஆத்மி வந்து நிற்கக்கூடிய தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளரை போட்டுருச்சு. அதை நிறைய எல்லா ஆங்கில ஊடகங்களும் இதுதான். இந்த மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் போட்ட இடத்துல காங்கிரஸ் போட்டுருச்சு, பிளவு வந்துருச்சு. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்கிறார், ஏங்க நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க காங்கிரஸ், நீங்கள் உங்கள் ஆளுங்களை எடுத்துருங்கன்னா அது நாளைக்கு எடுத்துட போகிறாங்க பேசி, அதுக்குள்ளே இவங்களே இப்போ சண்டை வந்துருச்சு. இன்னொன்று, அரவிந்த் கெஜ்ரிவாலை குறி வைக்கிறது, கவிதாவை பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி நாளை மறுநாள் என்ன வேணால் நடக்கலாம். பிஜேபி யோசிச்சு இல்லை இல்லை கெஜ்ரிவாலை போட்டால் என்ன நடக்கும், உள்ளே போடல என்ன நடக்கும்னு யோசனை பண்ணுவாங்க. சப்போஸ் உள்ளே போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா அதையும் போட தயாராகிட்டாங்க. அதனால தான் கவிதா அன்றைக்கி கைது. நாங்கள் நியாயவாதிகள், கவிதாவை அரெஸ்ட் பண்ணிட்டோம், மணிஷ் சிசோடியா உள்ளே இருக்கார், அவர் கொடுத்த வாக்குமூலம் கவிதாவோட இது வந்து ஒரு தூக்கி உள்ளே வச்சுருவோம். அதனால தான் இந்த அளவுக்கு வேகமாக கைது. இன்னும் இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு வீட்டில் ரைடு போய் முறைகேடு நடந்து பல நாள் ஆகுதுங்க. அதாவது இது ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடியே கவிதாவுக்கு 10 நாள் டைம் கொடுத்தாங்க. அவங்க 2-3 தடவை அப்போவே ஆஜராகலை. இப்போ சம்மன் அனுப்பி திடீர் இன்றைக்கி வீட்டுக்கு ரெய்டு போய் இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? வெள்ளிக்கிழமை 2 நாள் லீவு, என்ன உடனே டெல்லி கூட்டு போகிறாங்க. அப்போ எதையோ ஒன்று காரணமாக வச்சு பிஜேபி சில வேலைகளை பண்ணுதுங்கிறத நம்மளால் புரிய முடியுது. இன்னொன்று, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தெலுங்கானாவில் காங்கிரஸ் பிஜேபி போட்டியாக இருக்கணும், டிஆர்எஸை மட்டுப்படுத்தணும். ஒன்று ஒரே கல்லில் ரெண்டுமாங்க. இங்கே டிஆர்எஸை மட்டுப்படுத்தணும், அங்கே வந்து இவரை நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலை இந்த கேஸில் கவிதா, அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா 3 பேருக்கும் ஒரு நெருக்கமான கனெக்ஷன் இருக்குன்னு அவங்க அசிஸ்டன்ட் சொல்கிறாரு. இது இருக்குது. இப்போ வர நீதிமன்றம் மாதிரி நேரில் ஆஜராகணுன்ட்டாங்களா, முடிஞ்சு போச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் யார் வெற்றி பெறார்களோ இல்லையோ, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபி பல காய்களை நிறுத்திட்டு இருக்குது. இந்தியா கூட்டணி முதல்ல இருந்த மாதிரி இல்லை, அவங்களும் சரியான ஃபைட் கொடுக்குறாங்க. நெக் டு நெக் ஃபைட்டு தான். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.